இந்திய ஜனநாயக கட்சியின் பெருமைமிக்க மாநில, மாவட்ட, ஒன்றிய, கிளை மற்றும் பூத் கமிட்டி ஆகிய நீங்கள் நான் சொல்வதை இப்போ திருப்பி சொல்ல வேண்டும். பெரும்பாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஒரு கட்சி என்றால், ஒரு துவக்கம் என்றால் அந்த கட்சி எந்த நோக்கத்திற்காக துவங்கப்பட்டது என்பதை எல்லோரும் கேட்பார்கள். யாரும் சொல்லாத சில கருத்துக்களை நம்முடைய கொள்கையிலே சேர்த்து அன்றைக்கு கட்சி துவங்கி அந்த நாளில் 28/4/2010 கட்சி துவங்கிய நாள். அந்த நாளில் இத்தனை இந்த வருபவர்கள் இந்த சொல்லப்படுகிற அல்லது பின்பற்றப்படுகிற அல்லது நான் படிக்கப் போகிற இந்த அரிய கொள்கைகளை வைத்துத்தான் நாம் கட்சியை துவங்கினோம், அதை முழுமையாக பின்பற்றி வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம் கொள்கையெல்லாம் நாம் இன்னும் உறுதியாக இருப்போம், எப்போதும் உறுதியாக இருப்போம் என்ற அடிப்படையில் நான் வாசிக்கிற அத்துணை கருத்துக்களையும் நீங்கள் மனதிலே நெஞ்சிலே கை வைத்து உணர்வோடு மரியாதையோடு நின்று இந்த கொள்கைகளை ஆதரிக்க வேண்டும், அதை திரும்பச் சொல்ல வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் வாசிக்க வாசிக்க நீங்கள் திரும்ப சொல்ல வேண்டும். உங்களுடைய கை, உங்களுடைய மனசாட்சி ஒற்றதாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் கை வச்சுக்கோங்க. அதில் ஜனநாயகம் தழைக்க குடும்ப ஆட்சி ஆற்றப்பட வேண்டும். புரிச்சுங்க, நம்ம யார் மேலேயும் குறிப்பிட்டு சொல்ல, ஜனநாயகம் நம்ம கட்சியிலே ஜனநாயகம் இருக்குது. நம்ம ஜனநாயகம் இல்லாங்கிற காரணத்தினால்தான் 2010லேயே நாம் இந்திய ஜனநாயக கட்சி இந்தியாவில் இல்லை, அது இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அன்று இந்த கருத்தை என்று வலியுறுத்தி முதல் கருத்தாக முதல் கொள்கையாக நான் சொன்னேன். ஜனநாயகம் தழைக்க குடும்ப ஆட்சி ஆற்றப்பட வேண்டும், தன்மானம் காக்க இலவசங்கள் தவிர்க்கப்பட வேண்டும், டாஸ்மார்க் மூடப்பட வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை வேண்டும், ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும். விவசாய குடும்பத்தில் பிறந்த தமிழர் ஒருவரே நாடாள வேண்டும். இந்த கொள்கைகளை முன்னிறுத்தித்தான் அன்று நாம் கட்சியை துவங்கினோம். அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறோம். இந்த கொள்கைகளை நீங்கள் என்றும் மறவாமல் காலையில் எழுந்ததுடன் இதை திரும்பி சொல்லி பழக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த வெற்றிகரமான மாநாட்டிற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன்.